ஹாய் மக்களே, நான் உங்கள் ஜாகிர். ஒரு நச்சுன ப்ராப்பர்ட்டி நல்ல ரேட்டில் நம்ம மெயின் ரோடு காவாங்கரையிலேருந்து ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வெறும் 27 லட்ச ரூபாய்க்கு காவாங்கரை மெயின் ரோடு பக்கத்தில் ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுவும் நார்த் ஃபேஸிங்கில் உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி மாதாவரம் டு சோழாவரம் வரைக்கும் மெட்ரோ வரப்போகுதுங்க. மாதாவரத்துலேருந்து 3.5 கிலோமீட்டர் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். வாங்க ப்ராப்பர்ட்டி பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பேக்ரவுண்டில் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே நான் சொல்லிடுறேன். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் மெயின் ரோட்லேருந்து நீங்கள் போகிற வழிகளை பார்த்துட்டு இருக்கீங்க. ரெண்டு சைடிலும் வந்து பார்த்தீங்கன்னா, ரெண்டு சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைகணிகள், மார்க்கெட்டுகள், அன்றாட தேவைக்கான பொருள் எல்லாமே கை கட்டுற தூரத்தில் கிடைக்கிற மாதிரி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு நல்ல பட்ஜெட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நடந்து போகிற தூரத்தில் உங்களுக்கு நல்ல காலேஜ், அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா நடந்து போகிற தூரத்தில் உங்களுக்கு டான் பாஸ்கோ ஸ்கூல் அமைஞ்சிருக்குதுங்க. கோவில், சர்ச்சு, மசூதி எல்லாமே பக்கத்தில் நடந்து போகிற தூரத்தில். நான் சொல்கிறது 100க்கு 100 உண்மையான விஷயம். வந்து பாருங்கள். பாருங்கள், போகிற வழிகள் எல்லாமே வந்து ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டு போகிறோம். ப்ராப்பர்ட்டி வரைக்கும் வீடியோ தான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கிறேன். கரெக்டாக ப்ராப்பர்ட்டி கிட்டே போனோன்னா உங்களுக்கு வந்து இந்த வீடியோவே வந்து உங்கள் ப்ராப்பர்ட்டியில் கொண்டு போய் விட்டுரும். அந்த அளவுக்கு வந்து லைவ் வீடியோ தான் இந்த வீடியோ. மெயினாக வந்து தண்ணி வளம் உள்ள ஏரியா இந்த ஏரியா. கரெக்டாக வந்து ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டுங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு அட்டகாசமான அட்மாஸ்பியர், சுற்றியில் வீடுகள் நிறைஞ்ச பகுதி, மார்க்கெட்டு, ஸ்கூலு எல்லாமே உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. ஒரு நல்ல ரேட்டில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. 605 சதுரடி நார்த்து ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 20 ஃபீட் ரோடுங்க. பக்கங்கட்டத்தில் வீடுகள்லாம் பாருங்கள், நல்லா நிறைஞ்ச வீடுகள். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வீடுகள் கட்டிட்டாங்க. ஒரு 40 to 45 லட்சம், 42 லட்ச ரூபா கையில் வச்சுருந்தா போதும். இதை வீடாக நீங்கள் கட்டிக்கலாம். 27 லட்ச ரூபா வச்சுருந்தீங்கன்னா போதும், நீங்கள் லேண்டு வாங்கிக்கலாம். தனி பட்டாவோடு இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்லா போர் போட்டிங்கன்னா தண்ணி வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். எந்த ஒரு உப்பு இருக்காது. அப்படி தண்ணி எடுத்து நீங்கள் டேரெக்டாக யூஸ் பண்ணுற அளவுக்கு நல்லாயிருக்கும். இதுதான் ப்ராப்பர்ட்டிங்க. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் 27 லட்ச ரூபா வருதுங்க. 4500 ரூபா சதுரடி விலை. உடனே வீடும் கட்டிக்கலாம், ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பண்ணிக்கலாம். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லேண்டு, வீடு, இடம் வாங்க விற்க CSK real எஸ்டேட்டை அணுகவும். உங்களது ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. நம்மளோட ஆஃபீஸோடைய அலுவலகத்தோடைய அட்ரஸை நான் வீடியோவில் எண்டில் தர்றேன். நேரில் வாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக எங்களால் வாங்கி தர முடியும். நான் உங்கள் ஜாகிர், CSK real estate, என்றும் அன்புடன்.